அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. எத்தனை பேர் உங்களை நீங்களே அறிந்து கொண்டீர்கள் என்று இந்த கதையின் மூலம் உணர்ந்து கொள்வோம். பல நேரங்களில் நாம் மன அமைதியின்றி வாழ்வதற்கு நாம் பேசும் பேச்சுக்களே காரணங்களாக அமையலாம். தேவையில்லாத பேச்சுக்களால் உடல் சக்தியும் மனசக்தியும் இழந்து நாம் யார் என்பதை நாம் அறியாமல் இருந்துவிட்டு இப்புவியை விட்டு சென்று விடுவோம். அமைதியின் சக்தியை அறியவும் நாம் யார் என்பதை உணரவும் ஒரு தத்துவ கதையை இதில் பார்ப்போம். வனாந்தர தேசம் ஒன்றில் குரு ஒருவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு மொத்தம் பத்து சீடர்கள் இருந்தார்கள். அதில் கர்ணன் என்ற ஒரு சீடனுக்கு மட்டும் பேசுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அவன் பேசுவதற்காக பிறரை பற்றி குறை கூறுவதும் பிறர் தன்னை மதிப்பதற்காக அவர்களுடன் உரையாடி அவ்வுரையில் வெல்வதும் அவன் வழக்கமாக வைத்திருந்தான். அவன் மிகச் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் துறவு வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள ஏதோ ஒன்று இருக்கிறது என்று இந்த குருவிடம் சீடனாக சேர்ந்துள்ளான். அதனால் எப்பொழுதும் தான் உயர்ந்தவன் என்ற அவனுள் இருக்கும். ஒரு நாள் குரு தன் பத்து சீடர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தான். அந்த போட்டி என்னவெனில், உங்களுக்கு கடுமையான ஒரு உறுதிமொழியை நீங்களே எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் முப்பது நாட்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினான். இதை கேட்ட மற்ற சீடர்கள் ஏற்றுக்கொண்டு உறுதிமொழியை பின்பற்ற ஆரம்பித்தனர். கர்ணருக்கு ஒரு எண்ணம், நான் இவர்களை விட சிறந்த சீடர், அதனால் என் உறுதிமொழி எதுவாக இருந்தாலும் அது எளிமையாகத்தான் இருக்கும். அதனால் குருவிடம் சென்று அவர் கூறும் உறுதிமொழியை நாம் பின்பற்றுவோம் என்று முடிவெடுத்து குருவை காண சென்றான். குருவிடம் சென்று கர்ணன் கூற, குரு சிரித்தவாறு, சரி, நான் உனக்கு ஒரு உறுதிமொழியை தருகிறேன், அதை நீ முப்பது நாட்கள் கடைபிடி என்றார். என்ன உறுதிமொழி என்றால், முப்பது நாட்களும் நீ பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். இதை கேட்ட கர்ணனுக்கு, இவ்வளவுதானா, நான் இதை எளிமையாக முடித்து காட்டுகிறேன் என்று குருவிடம் கூறிவிட்டு சென்றான். முதல் நாள் அவனுக்கு இந்த உறுதிமொழி அவ்வளவு பெரிய விஷயமாக தெரியவில்லை. இரண்டாவது நாள் அவன் உடன் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அவனுக்கு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதனால் தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் கோவிலில் சென்றான். குருவே, நீங்கள் கூறிய உறுதிமொழியை என்னால் கடைபிடிக்க முடியாதது போல் தோன்றுகிறது, அதனால் நான் இதை எப்பொழுது வெட்டுவிடவா என்று எழுதி காண்பித்து கேட்டான். குரு இவனை பரிகாசித்து சிரிப்பது போல் பார்த்துவிட்டு, உன்னால் முடியாது என்று எனக்கு தெரியும், ஆனால் முயற்சி செய்து பார் என்று கூறினான். குருவின் சிரிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதவன், சரி நான் செய்கிறேன் என்று மீண்டும் தன் குடிலை நோக்கி சென்றான். வீட்டிலே அமைதியாக யாருடன் பேசாமல் இருந்தான். இவனுடன் இருந்த சீடர்கள் எல்லாம் மிகுந்த ஆச்சரியம். கர்ணனா இப்படி மாறிப்போனது, அவனால் பேசாமல் ஒரு கணம் கூட இருக்க முடியாது, ஆனால் எப்படி இவன் பேசாமல் இருக்கிறான் என்று வியப்பாக பார்த்தனான். குரு சிரித்துக்கொண்டே, நீ மனதளவிலும் அமைதியாக இருக்க வேண்டும், அது இங்கே இருக்கும் சத்தங்களால் உனக்கு கிடைக்காது, அதனால் நீ காட்டை நோக்கி செல், அங்கு கொஞ்ச காலம் இருந்து விட்டு வா என்றார். சீடனும் இது நல்ல யோசனையாக இருக்கிறது என்று காட்டை நோக்கி செல்கிறான்.
இவன் சென்று முப்பது நாட்கள் மேலாகிறது. ஆனால் இன்னும் ஆசிரமத்திற்கு திரும்பவில்லை. உடனிருந்த சீடர்கள் காட்டிலிருந்த விலங்கு ஏதாவது இவனை அடித்து உண்டு இருக்கும் என்று நினைத்தன. இதை குருவிடமும் கேட்டன. அவன் சரியான காலத்தில் இங்கு வருவான், அதனால் யாரும் பயப்பட வேண்டாம் என்றான். ஒரு நாள் கர்ணன் காட்டிலிருந்து நடந்து வந்தான். அவனது உடல் மட்டுமின்றி கண்ணும் சாந்தத்தின் ரூபமாக சீடர்களுக்கு தெரிகிறது. இதை பார்த்த ஆச்சரியத்தில் கர்ணனிடம் சென்று நீ எப்படி இப்படி மாறினாய் என்று கேள்விகள் எழுப்பினான். என் மனக்கேள்விகளை கட்டுப்படுத்தி அமைதியை பெற்றதனால் என்னால் அமைதியாக இருக்க முடிந்தது என்றான். முன்பு ஏதேனும் கேள்வி கேட்டால் அதிகமாக பேசுபவன் என்று கேட்டதற்கு சரியாகவும் தத்துவார்த்தமாகவும் பதில் சொல்கிறான் என்று சீடர்கள் கர்ணனை வியந்து பார்த்தன. குருவிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு மீண்டும் காட்டிற்கே சென்று விட்டான். அமைதி மனிதனை என்ன செய்துவிடும் என்பதற்கு இந்த கர்ணன் ஒரு உதாரணம். வார்த்தைகளை குறைத்து வாழ்கிறேன், மேம்படுத்துங்கள்.